இன்சோமியா அப்படின்னு சொல்றது. நிறைய பேர் இப்போ தூக்கம் இல்லையா கஷ்டப்படுறாங்க. ஒரு குறிப்பிட்ட ஏஜுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு வந்து படுத்தா அது நைட்டில் தூக்கம் வர்றதில்ல, தூக்க மாத்திரை எடுத்தால் தான் தூக்கம் வரும். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் நிறைய பேர் இருக்காங்க. அதே மாதிரி நிறைய பார்த்தீங்கன்னா இந்த சிஸ்டத்தில் ஒர்க் பண்ணுறவங்களாம் நீண்ட நேரம் உட்காந்து ஒர்க் பண்ணுறதுனால சில நேரங்களில் உடலில் ஏற்படக்கூடிய ஹார்மோனல் இன் இன்பேலன்ஸ்னால சரியாக நைட்டில் தூக்கம் வர்றதில்ல. அப்போ தூங்கினா தான் நம்ம உடம்புக்கு வந்து பாடிக்கு ரெஸ்ட் கிடைக்கும். அதனால் மன அழுத்தம், மன இறுக்கங்கள் இருக்காது, நல்லா பசி உணர்வு ஏற்படும், கேஸ் ட்ரபிள், அசிடிட்டி அந்த ப்ராப்ளம்லாம் இல்லாமல் தவிர்க்கலாம். இப்போ தூங்காமல் கஷ்டப்பட்டோம் அப்படின்னா அதே மென்டல் டிசார்டர் ஆகி நிறைய வியாதிகள் வந்து காரணமாயிரும். அப்போ ரிஃப்ளெக்ஸாலஜி சிஸ்டத்தில் ஒவ்வொரு டிசீஸுக்கும் குறிப்பிட்ட புள்ளிகளை தேர்ந்தெடுத்து மிதமான அழுத்தத்தை கொடுப்பதன் மூலம் ஒவ்வொரு வியாதியும் நம்ம குணப்படுத்துவதற்கும் பயன்படும். அந்த அடிப்படையில் இந்த இன்னைக்கு கான்செப்டில் தூக்கமின்மையை போக்குவதற்கு எப்படி பயன்படுத்துறதுன்னு பார்க்குறது. அப்போ இந்த கால் பாதங்களில் தான் நம்ம உடலில் இருக்கக்கூடிய அனைத்து உறுப்புகளுக்கு தொடர்புடைய கனெக்டட் பாயிண்ட், அதாவது ten organ correspondence point, endocrine சிஸ்டத்துடைய point, Lim கிளாண்டுடைய point, muscular system point, vascular system point, அதே மாதிரி நெர்வ் சிஸ்டம் பாயிண்ட் எல்லாமே எண்டிங் காலில் இருக்குது. அப்போ இந்த தூக்கமின்மைக்கு நம்ம வந்து மெயினாக வந்து தூக்கமின்மைக்கு வந்து காரணம் இந்த அட்ரினல் கிளாண்ட். இந்த அட்ரினல் கிளாண்ட்லேருந்து சுரக்கக்கூடிய ஒரு ஹார்மோன் தான் தூக்கத்தை கெடுத்து மன ரீதியாக பல பாதிப்புகளை ஏற்படுத்தும். அது ஒரு எண்டோக்ரைன் கிளாண்டில் வரக்கூடிய ஒரு பாதிப்பு. அப்போ நம்ம உட கால் பாதங்களில் இருக்கக்கூடிய இடங்கள்ல எல்லா ஆர்கானுக்கும் மிதமான அழுத்தத்தை கொடுத்து அதை ஸ்டிமுலேட் பண்ணுறதுனால மனது வந்து அமைதி ஏற்பட்டு இயற்கையாக வந்து உடலில் தூக்கத்தை ஏற்படுத்துவதற்கு ரிஃப்ளெக்ஸாலஜி சிஸ்டம் நூறு சதவீதம் பயன்படும். அதனால் மன அழுத்தத்தின் காரணமாக, இதை ஏதாவது மன ரீதியாக பிரச்சனையின் காரணமாக, வேலை பளுவின் காரணமாக ஏற்படக்கூடிய எல்லா விதமான தூக்கமின்மைக்கும் ரிஃப்ளெக்ஸாலஜியில் நம்ம தீர்வு காணலாம். சின்ன குழந்தைகளுக்கு கொடுக்கக்கூடிய அழுத்த முறை வேற, முதியோர்களுக்கு கொடுக்குற அழுத்த முறை வேறு, நார்மல் கொடுக்கக்கூடிய அழுத்த முறை வேறு. இப்போ சின்ன குழந்தைகளுக்கு அதிகமாக வந்து அழுத்தம் கொடுக்க விட கைகளையே அழுத்தம் கொடுத்தாலே போதுமானது. அப்போ நார்மலாக வந்து தூக்கமின்மையை பார்க்கும்போது நம்ம மெயினாக வந்து கட்டவரலில் மேல் பகுதியில் இருக்கிற பிரெயின் பாயிண்ட்டு, அடுத்தது பிட்யூட்டரி கிளாண்ட் பாயிண்ட்டை கம்பல்சரி கொடுப்போம். இது மாதிரி பார்த்தீங்கன்னா இது மாதிரி ப்ரெஷரை கொடுக்குறது. இது கொடுக்குறதால என்ன ஆகும், பிரெயின் பாயிண்ட்டு, பிட்யூரிட்டி, பீனியல் வந்து இங்கே நல்லா ப்ரெஷர் கிடைச்சிடும். இதில் வந்து டைப் ஆஃப் ப்ரெஷர் மெத்தட் தான் மோர் இம்பார்ட்டன்ட். அழுத்தம் கொடுக்கும் முறைகளை நன்றாக கற்றுக்கொள்வதன் மூலம் ஒவ்வொரு நோய்களுக்கும் நோயின் தன்மை, உடல்நிலைக்கு ஏற்ப எப்படி அழுத்தம் கொடுக்கணும் அப்படிங்கிறது தான் முக்கியமாக உள்ளது. அதுதான் நம்ம பயிற்சியில் ஒவ்வொருத்தருக்கும் சொல்லித் தர்றோம். இது மாதிரி வந்து கொடுத்துட்றோம். கொடுத்து முடிச்சுட்டு கால்களுக்கு வரும்போது இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா தைராய்டு பா பாயிண்ட்லேருந்து அப்படியே டவுன் இல்லை ப்ரெஷர் கொடுத்து கொண்டு வரோம்.
இப்போ கொடுக்கறதுனால அந்த ஆர்கான் பாயிண்ட்டும் ஸ்டிமுலேட் ஆகும், எண்டோக்ரின் சிஸ்டத்துடைய பாயிண்ட்டும் ஸ்டிமுலேட் ஆகும், அதே போல் நரம்பு மண்டலம் ஸ்டிமுலேட் ஆகும், தசை மண்டலம் ஸ்டிமுலேட் ஆகும், ஆர்கான் சிஸ்டம் ஸ்டிமுலேட் ஆகும். இப்படியே ஒரு காலுக்கு பத்து நிமிடம் வேற ரெண்டு காலும் கொடுக்கும்போது உங்களுக்கு நல்ல ஸ்லீப் நல்லா இருக்கும், மனதை அமைதி ஏற்படுத்தி இயற்கையான தூக்கத்தை கொடுக்கும். அன்னைக்கு ரிஃப்ளெக்ஸாலஜி தூக்கமின்மைக்காக எடுத்துகிட்டு போனாங்கன்னா அன்னைக்கு நைட்டு இயற்கையாக நல்ல தூக்கம் ஏற்படும். அது தொடர்ந்து ஒரு கோர்ஸாக கொடுக்கும்போது தூக்கம் இல்லாமல் கஷ்டப்பட்டவங்களுக்கு இயற்கையாக தூக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய தன்மையை ஏற்படுத்தும். ஏன்னா நம்ம இந்த அழுத்தம் கொடுப்பதன் மூலம் ஆர்கான் எல்லாமே ஸ்டிமுலேட் ஆகும். ஆர்கானில் இருக்கக்கூடிய இறுக்கத்தன்மையில் நீங்கி சீரான இரத்த ஓட்டமும் ஆக்ஷனும் உடலில் எல்லா பகுதிகளுக்கும் போகும். அதே மாதிரி எண்டோக்ரின் சிஸ்டத்தில் ஏற்படக்கூடிய அந்த குறைபாடுகளும் நார்மல் வருவதற்கும் இந்த ரிஃப்ளெக்ஸாலஜி சிஸ்டம் அற்புதமாக பயன்படும். இந்த மாதிரி கால்களில் மிதமான அழுத்தத்தை கொடுக்கணும். இப்போ கொடுக்குற மெத்தட் வந்து இன்சோமியா, தூக்கமின்மைக்காக கொடுக்கக்கூடியது. ஆர்கான் சிஸ்டம், எண்டோக்ரின் சிஸ்டத்தில் கம்ப்ளீட் பாயிண்ட்டை கவர் பண்ணி கால் பாதங்களில் கொடுக்குறோம். இது வந்து சிட்டிங் பொசிஷன்லையும் இந்த ட்ரீட்மெண்ட்டை கொடுக்கலாம். லைட் டவுன் படுக்க வச்சும் வரக்கூடிய பேஷண்ட்டுக்கும் கொடுக்கலாம். தூங்குறவங்களுக்கு கொடுக்கக்கூடாது, முழிச்சிட்டு இருக்கவங்க கொடுக்கணும். கொடுத்து பாதியில் நல்லா தூக்கம் வருதுன்னு தூங்கிட்டாங்கன்னா பிரச்சனை இல்லை. இது கொடுக்கும்போதே பார்த்தீங்கன்னா பத்து நிமிஷம் கொடுக்கும்போதே நல்லா வந்து இயற்கையாக நல்லா தூக்கத்தை கொடுத்துரும். ஸ்லோவாக நல்லா அழுத்தத்தை ஹெவியாக கொடுத்து கொண்டு வரணும். மெத்தட் ஆஃப் ப்ரெஷரு மிக மோர் இம்பார்ட்டன்ட் இல்லை. என்னம்மா தூக்கம் வருதா நல்லா?
ஆமாங்க சார்.
இதான் இது மாதிரி கொடுக்கணும். நிறைய பேர் இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு வந்து தூக்கம் இல்லாமல்
ஆனா அமுத்துற பாயிண்ட் எல்லாமே எனக்கு வலிக்குது சார்.
அதான் அதான் கொஞ்சம் ஆக்டிவேட் ஆகும். இருந்தாலும் அப்படி கொடுக்க கொடுக்க என்ன ஆகும், சர்க்குலேஷன் இதாகிடும், நல்லா ஸ்லீப் நல்லா இருக்கும். நல்லா தூக்கம் வர்றாப்புல இருக்கா? ஆமாம், அப்படியே கொடுத்துட்டீங்கன்னு வச்சுங்க. இது வந்து மெத்தடு. தூக்கம் தூக்கமின்மையாக கஷ்டப்படுறவங்களுக்கு லைட்டாக கொடுக்கும்போதே நல்லா அப்படியே தூக்கம் வருதும்பாங்க. அப்படியே கொடுத்துட்டோம்னா மனது அமைதி ஏற்பட்டு டென்ஷன், மன அழுத்தம், டிப்ரெஷன் இதுவும் குறையும். அதே மாதிரி இன்சோமியா, தூக்கமின்மத்தை ரிலீஸ் பண்ணுறதுக்கு இந்த ரிஃப்ளெக்ஸாலஜி சிஸ்டம் பயன்படும். அதனால தான் நம்ம காலில் இருக்கக்கூடிய all organ, all endocrine gland, நரம்பு மண்டலம், தசை மண்டலம், பிளட் வெசல்ஸு, எல்லா லிம்ப் கிளாண்டு எல்லாமே நம்ம ஸ்டிமுலேட் பண்ணுறோம். மெதுவாக அப்படியே பண்ணிட்டீங்கன்னு வச்சுங்க, சூப்பராக வந்து தூக்கம் நல்லா வந்துடும். இதுதான் இப்படி தான் ரிசல்ட். இப்போ வலிக்கிற அளவுக்கு போட்டு கொடுத்து குத்தி குத்தி கொடுத்தா என்ன ஆகும்? தூக்கம் வராது. வலிக்குது வலிக்குதுன்னு சொல்லுவாங்க. அது மாதிரி ஒவ்வொரு டிசீஸுக்கும் மெத்தட் எப்படி ட்ரீட்மெண்ட் கொடுக்கணுமோ அதை தெரிஞ்சுக்கணும். லைட்டாக கொடுத்தா ஒன்றும் வராதுன்னு இல்லை, இது வந்து ஸ்டிமுலேட் ஆகும். அப்படியே கொடுக்குறோமா, அப்படியே கொடுக்க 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 நல்ல ஆர்கான்ஸ் வந்து ஒரு குழந்தை அழுகுதுன்னு வச்சுக்க, லேசாக தட்டி கொடுக்க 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 அப்படியே தூங்கிடும். அதே மாதிரி தான் இந்த ஆர்கானை வந்து அப்படியே லைட்டாக ஸ்டிமுலேட் பண்ண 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 அமைதி ஏற்பட்டு மன அழுத்தம், டென்ஷன், மன இறுக்கம், டிப்ரெஷன் இவை ரிலீஃப் ஆகி இயற்கையாக வந்து மனதை அமைதிப்படுத்தி இயற்கையான தூக்கத்தை கொடுப்பதற்கு இந்த ரிஃப்ளெக்ஸாலஜி சிஸ்டம் நமக்கு அற்புதமாக பயன்படும். Reflexology treatment and training centre Chennai Anna நகரில் முப்பது ஆண்டுகளாக செயல்பட்டு வருகிறது. ட்ரீட்மெண்ட் எடுப்பதற்கும் பயிற்சி பெறுவதும் அணுகவும் doctor Ravichandran, Anna Nagar, Chennai nine triple four six four one zero six two double eight two double five four five eight four seven. இப்போ பார்த்தது வந்து கம்ப்ளீட்டாக இன்சோமியா, தூக்கமின்மைக்காக பார்த்த இந்த மெத்தடில் ரெண்டு காலுக்கும் பண்ணும்போது இயற்கையாக நல்லா கொடுக்கும்போதே தூங்கிடுவாங்க, நல்லா ரிலீஃப் ஆகும். அவங்க வீட்டில் போயிட்டு தூங்கி எழுந்திரிச்சாங்கன்னா மன அழுத்தம் ரிலீஃப் ஆகும், தூக்கமின்மையும் அதுலேருந்து ரிலீஃப் ஆகும். இந்த அற்புதமான ட்ரீட்மெண்ட்டு. நன்றி, வணக்கம்.